இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். லெந்துகால சிறப்பு தியானமாக நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையின் நிமித்தமாக நாம் கர்த்தருடைய வசனங்களை தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கு அநேகர் அழைக்கப்பட்டிருக்கிற அனுபவத்தை விட்டுவிட்டு உலகத்திற்குள்ளே உலக பிரகாரமாய் ஓடிக்கொண்டிருக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, எதற்காக அழைக்கப்பட்டேனோ அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக பரிசுத்த வார்த்தைகளிலே நாம் ஆழமாய் தியானிக்க முடியும். இன்றைக்கும் இந்த லெந்துகால சிறப்பு தியானத்திலே முதலாவதாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டீர்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. நோவா காலத்தில் நடந்தது போல இப்பொழுதும் அக்கிரமமும் பாவமும் மனிதருடைய சிந்தைகள் நித்தமும் தேவனுக்கு பிரியமில்லாததாகவும் காணப்படுகிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டத்திலே ஒருவேளை நாம் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதிலே நாம் உறுதியாய் காணப்பட வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டீர்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. முன்னே நாம் தூரமாயிருந்தோம், முன்னே நாம் இயேசுவை அறியாதிருந்தோம், இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே நான் அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் ஆகையால் நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய் எப்பொழுதும் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தாறாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியால் நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுங்கள் என்று வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நான் இன்னும் பலப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அன்றாட ஜீவியத்திலே நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமானது அல்லது நம்முடைய செயல்பாடுகளானது, நம்முடைய வார்த்தையானது, நம்முடைய நடக்கையானது ஒருவேளை ஆண்டவருக்குரியதாக காணப்பட வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நடக்கையிலே வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை இந்த பிரபஞ்சத்திற்கு வே ஒத்த வேஷத்தை தெரியாதபடிக்கு பரிசுத்தராகிய ஆண்டவரை நோக்கி பரிசுத்தத்தோடு கூட நடப்பது செயல்படுவது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே நாம் ஆண்டவர் நம்மை அழைத்த அழைப்பிலே நாம் உறுதியாய் இருக்கிறோம் என்பதை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் பிற ஜனங்களுக்கு முன்பதாக எடுத்து காண்பிக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தமாயிருந்து ஒருவேளை என்னை அறிகிற அறிவிலே பலப்பட்டு மறுரூபமாகின்ற அந்த தன்மைக்குள்ளே நீங்கள் கடந்து வாருங்கள். அப்படி என்றால் எனக்கு சித்தமானவைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்தவான்களாகும்படி அழைப்பை பெற்றிருக்கிற நாம் பரிசுத்தத்திலே நிலைத்திருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? யோசேப்புக்கு எவ்வளவோ நெருக்கடிகள் வந்தது. அவனுடைய பரிசுத்தத்தை குலைக்கும்படியாய் ஒருவேளை பார்வோனின் மனைவி அவனோடு கூட பேசுகின்ற காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவன் ஆண்டவர் என்னை அழைத்தார் என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாய் இத்தனை பெரிய பொல்லாங்கை செய்வது எப்படி என்று சொல்லி அவன் அந்த இடத்தை விட்டு ஓடி போகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் யோசேப்பே எகிப்து தேசத்திலே அடிமையாய் கொண்டு சென்ற தேசத்திலே அவனை ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உயர்த்தினார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்தின் பாவம் நம்மை கரைப்படுத்தாதபடிக்கு நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட நம்மை பலமாய் நடத்துகிறார். நீங்கள் பரிசுத்தவான்களாகும்படி அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள். அந்த அழைப்பிலே உறுதியாயிருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன்.